சிவாய நம ஓம், ஹராய நம ஓம், ஹராய நம ஓம், சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். சிவாய நம ஓம், ஹராய நம ஓம், ஹராய நம ஓம், சிவாய நம ஓம். சிவாய நமக நம சிவாய. சிவாய ஹர சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நம்ம சமர்ப்பணம் பண்ணோம். அதே மாதிரி இந்த வருடமும் ஐயனோட திருவருளால் இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போது நம்மெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கவுங்க அவங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பகுதி வாரியான பொறுப்பாளர்கள் வந்து எந்த அந்தந்த பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா?
பிரியர்களுக்கும் ஆன்மீக நேயர்களுக்கும் இங்கே திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண டிரஸ்ட் வருகை அழைப்பு ஏற்று வந்திருக்கும் அனைத்து உயர்ந்த உள்ளங்களுக்கும் என் சார்பாக மாலை வணக்கம். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருணாச்சலேஸ்வராய உண்ணாமலை அம்மாளுக்கும் பாதம் பணிந்த வணக்கத்தோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அந்த நிர்வாகிகளுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஆன்மீக பெரியவர்களுக்கும் பாதம் பணிந்த வணக்கத்தோடு இந்த ஆண்டு தொடரக்கூடிய நடக்கக்கூடிய திருக்குடை சமர்ப்பணத்தை எல்லோருடைய ஒத்துழைப்பும் 5 நாளிற்கும் இரவு பகல் பாராமல் பங்கேற்று பூர்த்தி செய்து கொடுக்குமாறு மிக பணியன்போடு கேட்டுக்கொள்ளும் நாடி ஜோதிடர் ஜோதிட சிகாமணி திருவை மனோகரீஸ்வரர் நாயனார், பெரம்பூர், சென்னை.
அடுத்தபடியாக விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவர் மேகலிங்கம் ஜி அவங்க கருத்தை வந்து சொல்லுவாங்க. சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க. சொல்லுங்க ஜி, கருத்தை சொல்லுங்க. வாங்க. நம்மெல்லாம் அகோரிங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அகோரியா இருந்து இல்லற வாழ்க்கை திருமண ஒரு ஈஷ பக்தர் அவர் இப்போ உங்ககிட்ட அறிமுகமாகி பேசுவாங்க.
இதில் இருக்கிற வள்ளலார் கருணையில் ஆதட்டு புள்ளி வச்சு காப்பாற்றுங்கிறேன். ஆதட்டு புள்ளி வச்சு காப்பாற்றுங்கிறேன். முதியோர்கள் இருக்கிறாங்க. 10 வருஷத்தில் அன்னதானம் ஐயாவும் ஐயா கொடுக்குறேன். அன்னதானம் கொடுத்துறேன். காலேஜ் வரைக்கும் போயிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துக்கிறேன். நேற்று காலேஜுக்கு போயிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தேன். மக்களுக்கு நீங்கள்லாம் எல்லாம் உதவி பண்ணணும். என்ன பேசுறதுன்னு தெரியல, என்னை மன்னிக்கணும். சிவாய நம, சிவாய நம.
பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல், பொதுமக்கள்கிட்ட இருந்து கொடைக்கு இடையூறு இல்லாமல் அப்படி ஒரு சரியான பாதையில் வழி நடத்தி செல்லக்கூடிய, அதாவது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்தாங்க. நம்ம போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வாசுதேவன் ஜி அவங்க தான் கமாண்டண்ட்டாக இருந்து வழிகாட்டினாங்க. அவர் கமாண்டன்ட் மாத்திரம் இல்லை, வாங்கம்மா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். சொரக்காசாமி சித்தரோட மடத்தை நிறுவி அந்த வேலையை வெள்ளிவாக்கத்தில் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா அவங்க ரெண்டு ஒரு சொல்லு. இந்த டீம் வந்து நமக்கு பாதுகாப்பும். சிறப்பு சிறப்பு. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. உட்காருங்க.
ஆன்மீக பக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அன்பு மாலை வணக்கம். இன்றைய தினம் இந்த மாலை நேரத்திலே நாம் எல்லோரும் அன்பு கட்டளைக்கிணங்க இங்கே குழுமியிருக்கின்றோம். என்ன காரணத்திற்காக குழுமியிருக்கின்றோம்னா, நாம் தமிழ்நாடு திருவண்ணாமலை திருக்குடைகள் சமர்ப்பண ட்ரஸ்ட்டை நடத்தி கொண்டிருக்கும் முழு முதல் மூளையாக செயல்பட்டிருக்கும் அண்ணன் குமார்ஜி அவர்களுக்கும், நமது தலைவர் சங்கர்ஜி அவர்களுக்கும், செயலாளர் ராஜேந்திரன்ஜி அவர்களுக்கும் மற்றும் பொருளாளர் மகேந்திரன்ஜி அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய தருணம் இது திருவண்ணாமலை திருக்குடைகள் ட்ரஸ்ட் சார்பாக நடத்தப்படும் முதல் கூட்டமாக கருதப்படுகின்றது. இன்றைய தினம் நாம் வழிநடத்தும் கூட்டம் ஒன்றிணைந்து செயல்பட்டு ஒன்றுபட்டால் உண்டு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த திருவண்ணாமலை திருக்கொடையை நல்ல முறையில் ஞாயிறு கிராமத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு எடுத்துச் சென்று அங்கே சமர்ப்பணம் செய்யப்படுவதாக இந்த திருக்குடை நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருக்குடை நிகழ்வை அனைத்து ஆன்மீக பக்தர்களும் சிவனடியார்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் இன்னும் பல பக்த கோடிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்து தருமாறு உங்களை பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த கொடை சிறப்பாக அமைய நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகமாக விளங்கிக் கொண்டிருக்கும் நம்முடைய நிர்வாகிகள் அனைத்தும் ஒற்றுமையுடனும் காழ்ப்புணர்ச்சி தாழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இதை செயல்படுத்தி தருமாறு இந்த தருணத்தில் நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு திருப்பதி கொடை மாதிரி இது சரியான முறையில் இயங்கிட்டு இருக்கு. இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அண்ணாமலை நம்முடைய சிவனுக்கு நம்ம செலுத்துறது பெரிய ஒரு காரியமாக எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியத்தில் நாம் எல்லோரும், அதாவது ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கைகள் தட்டும் போது தான் ஓசை வரும். One tree make no garden போல எல்லோரும் கை தட்டி எல்லோருடைய கைகளும் இணைந்து ஒரு மரம் தோப்பாகாது என்ற மாதிரி பல மரங்கள் சேர்ந்து ஒரு தோப்பாக விளங்கக்கூடிய காட்சியாக இதை நாம் கண்டு களித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இது நல்ல முறை நடைபெற இது ஒரு முதல் நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த தருணத்தில் அனைத்து உள்ளங்களும் ஒன்றுபட்டு இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு மிகவும் பணிவன்புடனும் அன்புடனும் திருவண்ணாமலை குடைகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அர்த்தத்தில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். அதனால் நம்ம அவங்களுக்கு கொடை எடுக்கிறதுனால பெண்களும் இதில் முன்னுரிமை கொடுத்து நாம் வேலை பணி செய்துட்டு கொண்டு இருக்கோம். சென்ற முறை பணி செய்த ஆற்றல் அம்பிகா அவங்க அவங்களுடைய அனுபவத்தை சுருக்கமாக சொல்லுவாங்க.
சென்ற வருஷம் வந்துட்டு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போவே அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் இருந்தது. ரெண்டாவது அது ஒரு பெரிய அனுபவமாகவும் இருந்தது. இதை விட பெருசாக சொல்லணும்னு சொல்லி சொன்னோம்னா பெரிய பாக்கியனே சொல்லலாம். இந்த ஜென்மத்தில் கிடைச்ச நம்மளது ஒரு பெரிய பாக்கியனே சொல்லலாம். அதுக்காக நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். அது அப்படி இருந்தது. அந்த கொடையோட வேலை, புது புது ஆட்களை போய் சந்திக்கிறது, புது புதுசாக வந்துட்டு அவங்க கிட்ட போய் பேசுறது, அவங்க கிட்ட இருந்து டோனர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறது, மக்கள்கிட்ட போயிட்டு தொடர்ந்து பேசுறது. நேற்று ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தேன் நான். அந்த மீட்டிங்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள், தாய்மார்கள் எல்லாம் சேர்ந்துருந்தாங்க. அந்த தாய்மார்கள்கிட்ட இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு இரண்டாவது வருடமாக நாங்கள் கொடை எடுக்கிறோம், நீங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கணும், இந்த வழியாக வந்துட்டு திருப்பதி கூட வந்துட்டு போகுது, உங்களோட பங்களிப்பு வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்கெல்லாம் தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிட்டுட்டு நாங்கெல்லாமே இந்த கொடையில் வந்துட்டு கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம போகிற இடத்துல மக்களை பார்த்துட்டு மக்களை சந்திக்கிற இடத்துல எல்லாமே நம்ம சொல்லணும். மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடை போகுது, எக்ஸ்பெஷலி திருவண்ணாமலைக்கு போகுது அப்படின்றத வந்துட்டு நம்ம சொல்லணும். போகிற இடமெல்லாம் வாயை திறந்து சொல்லணும். கோயில் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அந்த கோயிலில் இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸுங்களை பார்க்குறேன், அவங்கள மீட் பண்ணுறேன். நான் அவங்கள மீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நாங்கள் பண்ண போகிறோம். திருப்பதிக்கு மட்டும் கொடைனாலவே திருப்பதி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி திருவண்ணாமலைக்கும் ஈசனுக்கும் நாங்கள் கொடை எடுக்கிறோம் அப்படின்றத வந்துட்டு நம்ம தாங்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். அந்த பணியை நான் திறம்பட செஞ்சிட்ருக்கேன். டே பை டே பெரியவங்களெல்லாம் சந்திக்கிறேன், போகிறேன், சொல்கிறேன். எல்லாருமே சந்தோஷமாக உற்சாகமாக நாங்களும் வரோம், நாங்களும் கலந்துக்கிறோம். அவங்களுக்கு நியர்பை பாயிண்ட் எது இருக்குதோ அதை நம்ம சொல்லணும். உங்களுக்கு எங்கே இருக்கீங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குது, நியர்பை இந்த இடத்துல கொடை வருது, நீங்கள் வந்துட்டு உங்களோட இது நீங்கள் வந்து கொடையை வந்துட்டு சேவிச்சுக்கோங்க, அருணாச்சலரை சேவிச்சுக்கோங்க, அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லணும். ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் சிவனுக்கு கொடை எடுக்கிறோம். ஒரு ஆள் கொடை எடுக்கிறது கிடையவே கிடையாது. இதில் வந்துட்டு விருப்பு வெறுப்பு அனைத்தையும் ஒதுக்கிட்டு சிவனுக்காக வேலை செய்யுங்க.
குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்றோம்? பணம் சேர்க்கிறோம், நகை சேர்க்கிறோம், சொத்து சேர்க்கிறோம், வீடு சேர்க்கிறோம், வாசல் சேர்க்கிறோம். சரியா? இது வந்து பெரிய பிரதானம் கிடையாது. பொருள் வேண்டுமா, அருள் வேண்டுமா? நிச்சயமா அருள் மாத்திரமே வேணும். இதுதான் உண்மை. அதை குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், போகிற இடத்துலையும் நம்ம சொல்லணும். குழந்தைங்களுக்கு அடுத்த முறையத்துக்கு புண்ணியத்தையும் நம்ம சேர்க்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஆன்மீக பணி யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க கூட 10ஓட 11 நம்மளும் போய் கலந்துக்கிட்டு நம்ம பங்களிப்பும் கொடுத்துட்டு அந்த ஆன்மீகத்தில் கலந்துட்டு ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையாக வாங்கணும். இதுதான் என்னோட அனுபவம். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக கொடை போயிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருக்கு சேர போகுதுன்றது பெரிய பெரிய ஒரு மகிழ்ச்சி. இதை விட இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், 2 நாளாக வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்களா, ரஷ்யன் இத்தாலியன் ஃபாரினர் அவங்க எல்லாம் இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, திருவண்ணாமலையில் வந்துட்டு கோயிலை வந்துட்டு இந்த உழவர் பணியை சொல்லுவாங்க இல்லையா, கோயிலை கூட்டுறது, பெருக்கிறது, கழுவுறது, விக்கிரகங்களை துடைக்கிறது, சரிங்களா, உள்ளே இருக்க பூஜை சாமான்லாம் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி உழவர் பணி அயல்நாட்டிலேருந்து வந்துட்டு நம்ம திருவண்ணாமலைக்கு நம்ம சிவனுக்கு அவங்களோட தொண்டை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எந்த விதத்துலையும் கம்மி கிடையாதுங்க. ஃபாரினருக்கு தெரியுது திருவண்ணாமலை அண்ணாமலையாரோட ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தமிழாளுங்களுக்கும் தெரியும், அதையும் நம்ம திறன்பட செய்யணும். மறந்துருக்கிறோம், மறுபடியும் அதை தொடர்ந்து செய்யணுன்றது தான் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். வாய்த்து அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஜி எல்லாருக்கும் மாலை வணக்கம். போன முறை திருவண்ணாமலை கூட வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. அதே மாதிரி இந்த முறையும் நடக்கும். இப்போ முன்னாடியை விட இப்போ அதிக அளவு நம்மளுக்கு நல்ல ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, மகளிர் குழு இருக்கிறாங்க. இப்போ அதான் சக்தி மையம், சக்தினாலே பெண்கள் தான். பெண்கள் நிறைய பேர் இந்த முறை நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் திறன்பட செஞ்சு இந்த கொடையை எடுத்துகிட்டு போய் அண்ணாமலையாருக்கு சேர்க்கணும். இது பெரிய பாக்கியம். பாக்கியன்றதை விட ரொம்ப பெரிய புண்ணியம். நம்ம பூர்வ ஜென்ம கர்மா புண்ணியம் இது. அதனால் எல்லாரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்து இது இப்போ திருவண்ணாமலை கொடையை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணுங்கிறது எல்லா என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்று செய்து கொண்டிருக்கின்ற கோமதி அவங்க வந்து கார்பரேஷனில் வந்து ரிட்டையர்டு ஏஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருந்தாங்க, கெசட்டட் ஆஃபீஸராக. தனி மனித உழைப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையில் அந்த மாதிரி உழைச்சி முன்னேறினவங்க.
எனக்கு புதுசு, எனக்கு அனுபவம் இல்லை பேசுகிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு. நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவண்ணாமலை சுவாமிகளின் கொடையை திருவண்ணாமலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சமர்ப்பிப்போம் ஒற்றுமையாக இருந்து. வாழ்க வளமுடன்.
இவங்க ஒரு பெரிய குரூப் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து பயிற்சியும் அளிக்கிறாங்க. ஸோ நம்ம கொடைக்கும் அது இந்த முறை
சொன்னாங்க, இந்த மாதிரி திருவண்ணாமலை திருக்கொடை போகுது, இந்த மாதிரி நாங்கள் 70 உழவாரி பணி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் NHTP இருக்குது, தமிழ்நாடு இன்டர்நேஷ்னல் திருக்கோயில் ட்ரஸ்ட்டு. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு 11 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி உழவார பணி வந்து நான் வந்து ஒரு 150க்கு மேலே பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு திருவண்ணாமலை திருக்கொடையை பற்றி குமார் ஜி சொன்னாங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதில் கலந்துக்கிறதுக்கு. இதில் வந்து மெயினாக வந்து சில முக்கியஸ்தர்லாம் நிறையா ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுறப்ப இந்த குழு வந்து இன்னும் அடுத்த வருஷம் மேலும் மேலும் வளரணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன உதவின்னு கேட்டால் நம்ம எல்லாமே வந்து யோசித்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்து உதவி கேட்குறப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறையா காசு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து செய்கிறதுக்கு வந்து மனம் இருக்காது. ஆனால் நம்ம வந்து இருக்கோ இல்லையோ, நம்ம ஒரு ரூபானாலும் சிவனுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு முழு அர்ப்பணிப்போடு செய்கிறோம். இது வந்து சிவன் வந்து நம்மளுக்கு கொடுத்த ஒரு 4-5 வருஷம் தலைமுறைக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதோ ஒரு சேவை செஞ்சனால தான் நம்ம இது வந்து சிவனடியாராக வந்து நம்ம வந்து பாக்கியப்பட்டிருக்கோம். இதனால் வந்து நம்ம மேலும் மேலும் இந்த கொடையை வந்து சிறப்பிக்கு கொடுக்குமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
ஜி சொன்னாங்க, நிறைய பொருள் இருந்தும் அதை செய்வதற்கு உண்டான கொடுப்பனை வேணும்னு சொன்னாங்க. அதை தான் அவர் ரொம்ப ஷார்ட்டாக சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கிறத கூட கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் நம்ம கூட இருக்குது. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக நம்ம கூடவே இருக்கக்கூடிய போஸ்ஜி, நம்ம வந்து 5 நாளுக்கு டாடா ஏஸ் வண்டி தேவைப்படும்னு சொன்னோம். ஜஸ்ட் தேவைப்படும் தான் சொன்னோம். அவரது அந்த டாடா ஏசியில் தான் பிஸ்னஸ்ஸு. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், சிவன் தான் முக்கியம், அவன் பார்த்துப்பான்னு சொல்லி அவன் கொடுப்பான்னு சொல்லிட்டு 5 நாளைக்கும் நமக்கு அந்த வண்டியை கொடுத்து தயாராக இருக்காங்க. போஸ்ஜி அவங்க ஏற்கனவே இந்து அமைப்புகளில் பொறுப்பில் இருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு அன்போடு அழைக்கின்றோம்.
நமச்சிவாயை போற்றி, அண்ணாமலை போற்றி, உண்ணாமலை தேவி போற்றி, திருவண்ணாமலை ஜோதியை போற்றி, தாய் மாணவரை போற்றி. ஓம் நமச்சிவாயா. என் பேர் போஸ் முத்துக்குமார், கொடுங்கி.
அது என்னென்னா காசாளர் வேலை, பொருளாளர் வேலை கூட பண்ணிடலாம். காசாளர் வேலை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த நம்ம பிக் பாஸ் டைப்பில் ஒரு பேக்கை மாட்டிக்கிட்டு 5 நாள் ஒரு பக்கம் பெட்ரோல் வேணும்னுவாங்க, ஒரு பக்கம் டீசலுக்கு வேணும்னுவாங்க, ஒரு பக்கம் அடிபட்டுடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு காசை சரியான முறையில் கொடுத்து அதுக்கு உண்டான கணக்கு வழக்கெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு, அதாவது நம்ம யோசிச்சு போகணும், ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு உண்டான அந்த பணப்புழக்கத்தை ஒரு பைசா கூட குறையாமல் ஷார்ட் ஆகாமல் அதை கொடுத்த நம்ம ஸ்மார்ட் சுரேஷ்ஜி அவங்க ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேசும்படி அன்போடு அழைக்கின்றேன். துக்காராம்ஜி ரொம்ப லேட்டு.
என்னோடய பேர் சுரேஷ்குமார். போன வருஷம் வந்து நாங்கள் திருவண்ணாமலை திருக்குடையை வந்து நல்ல முறையில் நடத்தினோம். ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த வாட்டி வந்து போன வாட்டி நாங்கள் நிறையா ஸ்டார்ட் A to Z வரைக்கும் நான் இருந்தேன். நான் இந்த வாட்டி இப்போ தான் நான் உள்ளே வந்திருக்கேன். நான் எனக்கு கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் நிறையா ஒர்க் இருந்ததுனால என்னால் வர முடியல. இதுக்கு முன்னாடி இந்த மீட்டிங் கூட நான் வர முடியல. இதுக்கப்புறம் எல்லோரும் உங்கள் கூட சேர்ந்து நானும் வந்து இப்போ வந்திருக்கேன். எல்லோரும் வாங்க, கூட திருவண்ணாமலை கூட 4 நாள் கூட வாங்க, சிறப்பாக நம்ம பயணிக்கலாம். 5 நாள் சாரி. நமச்சிவாய்.